Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 1991இல் பிறந்த செவ்வாய் தோஷ பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் மதுமிதா, படிப்பு பிஇ, பிறந்த தேதி 10/8/1991, நேரம் 2:48 PM, கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் ரவிச்சந்திரன், தாயின் பெயர் பிரேமவதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செம்பன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. முகவரி திருச்செங்கோடு. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற நல்ல வேலை செய்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நாகநந்தினி, படிப்பு பிசிஏ, பிறந்த தேதி 1/5/1991ங்க. நேரம் 10:18 AM, கிழமை புதன், ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ரவி, தாயின் பெயர் சித்ரா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மானங்கூர் அம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விவரம் தோட்டம் 1 ஏக்கர் வச்சுருக்காங்க. சொத்து மதிப்பு 3 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திவ்யா, படிப்பு எம்இ, பிறந்த தேதி 25/3/1991, நேரம் 2:57 AM, கிழமை திங்கள், ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கண்ணுசாமி, தாயின் பேர் மினியம்மாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஈஞ்சன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விவரம் தோட்டம் 5 ஏக்கர் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு வேலையில் உள்ள மணமகனாகவும் சொந்த தொழில் வச்சிருக்கிற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. எதிர்பார்ப்பு வேலையில் சொந்த தொழில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அருணா, படிப்பு எம்ஐபி, பிறந்த தேதி 7/10/1991ங்க. நேரம் 12:45 PM, கிழமை திங்கள்ங்க. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் முருகேசன், தாயின் பெயர் பானுமதிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லாண்டியம்மனுங்க. முகவரி மேட்டுப்பாளையம்ங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஓன் பிஸ்னஸ் செய்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுவாதி, படிப்பு எம்எஸ்சி, பிறந்த தேதி 2/5/1991, நேரம் 9:06 AM, கிழமை வியாழன், ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் ஜெகநாதன், தாயின் பேர் பானுமதி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கணந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கன்னிமாரி கலந்தையம்மனுங்க. முகவரி கோயம்புத்தூருங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சொந்த வீடு வச்சிருக்க, பூமி வச்சிருக்க மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரபா, படிப்பு எம்பிஏ, பிறந்த தேதி 14/1/1991, நேரம் 6:18 AM, கிழமை திங்கள், ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம், லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க.
தந்தை பெயர் தாயுமானசாமி, தாயின் பெயர் புஷ்பா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவைங்க. சொத்து விபரம் மொத்த சொத்து மதிப்பு 6 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுஜித் பிரியா. படிப்பு MCA. பிறந்த தேதி 6/7/1991ங்க. நேரம் 2:45 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் துலாம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் கிட்டுசாமி, தாயின் பேர் கிருஷ்ணவேணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லாண்டியம்மனுங்க. முகவரி அன்னூருங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. பூமி 5 ஏக்கர் வச்சுருக்காங்க. வாடகை 5000 வருதுங்க. மொத்த சொத்து மதிப்பு 5 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கவிதாங்க. படிப்பு BE. பிறந்த தேதி 11/7/1991ங்க. நேரம் 5:10 AMங்க. கிழமை வியாழனுங்க. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் தெய்வ சிவகாமணி, தாயின் பேர் வசந்தாமணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் முருங்கி அம்மன் கோவிலுங்க. முகவரி சிவியார் பாளையம்ங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கிற மணமகனாகவும் 10 ஏக்கர் தோட்டம் வச்சிருக்கிற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அனிதாங்க. படிப்பு BCom CA. பிறந்த தேதி 6/6/1991ங்க. நேரம் 5:55 PM. கிழமை வியாழனுங்க. ராசி மீனம், நட்சத்திரம் புரட்டாத்தி, லக்கணம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் தர்மராஜ், தாயின் பேர் வஞ்சியம்மாளுங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செங்கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அகிலாண்டேஸ்வரருங்க. முகவரி பல்லடம்ங்க. சொத்து விபரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு ஒன்று வச்சுருக்காங்க. 35 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலையில் இருக்கிற நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.